அண்ணே, அந்த ரேவதி இருக்கானே, உங்களுக்கு அவங்க அம்மா ரொம்ப செல்லம் கொடுக்காங்க சொல்லியிருக்கிறாங்க. அப்படி வளர்க்கக்கூடாது தானே?
ரேவதிய அவங்க அம்மா ரொம்ப செல்லம் கொடுக்கறது உனக்கு தப்பா தோணலாம். ஆனா அதுல ஒரு நியாயம் இருக்கு.
இல்லையா?
அவங்க அம்மாவுக்கு குழந்தையே இல்லையா, 10 வருஷம் கழிச்சுதான் ரேவதி பிறந்தாளாம். அதான் அவங்க ரொம்ப செல்லம் கொடுக்குறாங்க. நம்ம எதை பார்த்தாலும் தப்பு கண்டுபிடிச்சுக்கிட்டே இருக்க கூடாது. இப்படி கண்டுபிடிச்சோம்னா நமக்குன்னு ஒரு ஓமைய இயேசு சொல்லியிருக்கிறாரு.
இதுக்கும் ஒரு ஓமை இருக்குது, எங்க வச்சுக்கணும்?
இந்த ஓமைய லூக்கா எழுதின சுவிசேஷம் 7ஆம் அதிகாரம் 36ஆம் வசனத்திலிருந்து 48 வசனம் வரைக்கும் வாசிக்கலாம்.
என்ன உங்க இயேசு எதுக்காக சொன்னாரு?
இந்த ஓமையை எதுக்காக இயேசு சொன்னார்னா, சீமோன் அப்படிங்கிற ஒரு பரிசேயன் இயேசுவ எங்க வீட்டுக்கு வாங்க, சாப்பாடு சாப்பிடுறதுக்கு வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டான். இயேசுவும் அந்த பரிசேயனுடைய வீட்டுக்கு சாப்பிடுறதுக்காக போனாரு. அப்போ அந்த ஊர்ல இருந்த ஒரு பாவியாகிய ஸ்திரீ இயேசு சீமோனுடைய வீட்டுக்கு வந்திருக்கிறாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு ஒரு கீழே பரிமள தைலத்தை எடுத்து நேரா போய் இயேசுடைய பாதத்துக்கு பின்னால உட்கார்ந்துகிட்டு இயேசுடைய பாதத்தை தன்னுடைய கண்ணீரால நனைச்சி தன்னுடைய முடியினால அதை தொடச்சி அவருடைய பாதத்தை முத்தம் செஞ்சுக்கிட்டு இருந்தா. அது மாத்திரம் இல்ல, கையில உள்ள அந்த பரிமள தைலத்தை இயேசுடைய பாதத்துல ஊத்தி அதை தொடச்சா. இத சீமோன் பாத்துக்கிட்டு இருந்தான். அவன் இயேசு உண்மையிலேயே ஒரு தீர்க்கதரிசி தானான்னு அவனுக்கு ஒரு டவுட் வந்துடுச்சு. அவர் மட்டும் உண்மையிலேயே ஒரு தீர்க்கதரிசியா இருந்திருந்தா தன்னை தொடுறது ஒரு பாவியான ஸ்திரீங்கிறத தெரிஞ்சுக்கிடுவாரு, அவளை தொடுறதுக்கு அனுமதிக்க மாட்டாளேன்னு யோசிச்சான். அப்போ இயேசு அவனுக்கு இந்த உவமையை சொன்னாரு.
ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. அந்த ஓவியம் சொல்லுங்க ஒண்ணு.
ஒருத்தன்ட்ட 2 பேர் கடன் வாங்கியிருந்தாங்க. ஒருத்தன் 500 வெள்ளி பணம் கடன் வாங்கியிருந்தான். இன்னொருத்தன் வெறும் 5 வெள்ளி பணம் கடன் வாங்கியிருந்தான். 2 பேருக்குமே அவங்க வாங்கின கடனை அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு அவங்க கிட்ட காசு கிடையாது. அதனால அந்த கடன் கொடுத்தவன் 2 பேரையும் மன்னிச்சு விட்டுட்டான். வாங்கப்பா, உங்க கடன் எல்லாம் கொடுக்க வேண்டாம், நான் அதை மன்னிச்சுட்டேன், நீ எனக்கு தரணும்னு அவசியம் இல்லைன்னு சொல்லிட்டு இந்த ஓமையை சொல்லிட்டு சீமோனை பார்த்து இயேசு கேட்டாரு, 2 பேர்ல யாரு அந்த கடன் கொடுத்தவன் மேல ரொம்ப அன்பா பாரு அப்படின்னு கேட்டாரு.
ரொம்ப ஈஸி. 500 பிடிக்கணும் அவனால அவர்களோட ரொம்ப அன்பா இருக்கும்.
சீமோனும் சரியான பதில சொன்னாரு, உன்னை மாதிரி. உடனே இயேசு சொன்னாரு, நீ கரெக்டா சொன்ன, நான் உன் வீட்டுக்கு வந்தேன். வீட்டுக்கு வந்தா யூதர்கள் பொதுவா காலை கழுவுறதுக்கு தண்ணி கொடுப்பாங்க, ஆனா நீ தண்ணியே கொடுக்கல. யூதர்கள் தங்களுடைய வீட்டுக்கு வர்றவங்களை கட்டிப்பிடிச்சு முத்தம் கொடுப்பாங்க, ஆனா நீ என்ன முத்தமே கொடுக்கல. அதே மாதிரி இந்த ஸ்திரீ நான் வந்ததுல இருந்து என்னுடைய பாதத்துல அவ கண்ணீரை வச்சு கழுவுனா, அது மாத்திரம் இல்ல அதை முத்தம் கொடுத்துக்கிட்டு இருந்தா, அது மாத்திரம் இல்ல அதுக்கு பரிமள தைலத்தையும் என்ன செஞ்சா ஊத்துனா, அவளுடைய பாவம் எவ்வளவு அதிகமா இருந்ததோ அவ்வளத்தையும் கடவுள் அவளுக்கு மன்னிச்சிட்டாரு. அதனால அவ தன்னுடைய அன்பு அவ்வளவு அன்பையும் காட்டுனா. ஆனா யாருக்கு அதிகமா மன்னிக்கப்படுகிறதோ அவங்க அதிகமா அன்பு கூறுவாங்க அப்படின்னு சொன்னாரு.
இந்த ஊங்கையில இருந்து அவங்க யாரையும் புளியோட்டமா காத்து செய்யக்கூடாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டேன்.
கரெக்டா சொன்ன. நம்ம நிறைய நேரங்கள்ல நம்ம கண்ணுல உள்ள உத்தரத்தை பாக்குறது கிடையாது, மத்தவங்க கண்ணுல உள்ள தூசியை தான் பாத்துக்கிட்டு இருக்கிறோம். நம்ம கண்ணுல உத்தரம் இருக்குங்கிறதையே நம்ம மறந்துடுதோம். சீமோனும் இவ்வளவு குறை வச்சிருந்தான், மத்தவங்க குறைய மாத்திரம்தான் சுட்டி காட்டிக்கிட்டு இருந்தான். ஆனா இயேசு அந்த பாவியான மனுஷிக்கிட்ட இருந்த குறைய பார்க்கல, அந்த பாவியான மனுஷி செய்த காரியத்துக்கு பின்னால இருக்கிற ஒரு நியாயத்தை பார்த்தாரு. அதனால இயேசு அவளை தொட அனுமதிச்சாரு.
சரியா சொன்னீங்க uncle. Hello uncle.
You.